இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து நீங்கள் பிரித்தானியாவுக்கு போகக்கூடிய ஆளா இருந்தா, இல்ல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு நீங்கள் பிரித்தானியாவுக்கு சென்று இப்ப அங்க வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஆட்களா இருந்தா உங்கள் அனைவருக்கும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் பல புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இந்த சட்டங்கள் எல்லாமே நடைமுறைக்கு வந்திருக்குது. உண்மையிலேயே மிக மிக கடுமையான சட்டங்கள். அந்த சட்டங்கள் என்ன, அதுல இருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளணும் என்று சொன்னா என்னென்ன விடயங்கள்ல முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லித்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து இப்ப மட்டும் பலதரப்பட்ட வழிகளில் பலதரப்பட்ட மக்கள் பிரித்தானியாவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மாணவர் விசா, வேலை விசா, சுற்றுலா விசா என்று சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட வழிகளையும் சட்டத்துக்கு புறம்பான வழிகள் என்று சொல்லக்கூடிய பலதரப்பட்ட வழிகளில் பல பேர் சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவராலையுமே பிரித்தானியாவில் இப்ப மிகப்பெரிய நெருக்கடிகள் எல்லாமே ஏற்பட்டிருக்குது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு இப்ப பிரித்தானிய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்குன்னு சொன்னா, இவர்கள் அனைவருக்கும் சேர்த்து பல கடுமையான புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்த போகிறதாக பிரித்தானியாவுடைய ஹோம் ஆபீஸ் அறிவிச்சிருக்குது. அது மட்டுமல்லாம பல புதிய கடுமையான சட்டங்களும் முன்மொழியப்பட்டிருக்குது. முதலாவதாக சட்ட ரீதியான வழி என்று சொல்லக்கூடிய இந்த மாணவர் விசா, வேலை விசா, சுற்றுலா விசா இப்படியான வழிகளில் பிரித்தானியாவுக்குள்ள வந்திருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக பிரித்தானியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் மிக முக்கியமான சட்டம் ஒன்றை முன் வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இவர்கள் அனைவருக்குமே நாங்கள் ஐஎல்ஆர் வழங்கக்கூடிய காலம், அதே போல சிட்டிசன்ஷிப் வழங்கக்கூடிய காலத்தை பத்து வருடத்துல இருந்து பதினைந்து வருடங்களாக நீடிக்க வேண்டும் என்று சொல்லி மிக கடுமையான சட்டம் ஒன்றை முன் வச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு காலம் இது எப்படி நடைமுறையாக இருந்ததுன்னு சொன்னா, உதாரணமாக நான் வேலை விசாவில் பிரித்தானியாவுக்குள்ள போகக்கூடிய ஒரு நபராக இருந்தா நான் பிரித்தானியாவில் ஐந்து வருடங்கள் வேலை செய்யணும். ஐந்து வருடங்கள் வேலை செய்து, அதாவது ஐந்தாவது வருட முடிவில் நான் பிரித்தானியாவுடைய ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். நான் இந்த ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ணி சரியா ஒரு வருடத்துல நான் பிரித்தானியாவுடைய பாஸ்போர்ட், அதாவது குடியுரிமையை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் இவ்வளவு காலம் இருக்கக்கூடிய நடைமுறை. கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள்ல நான் பிரித்தானியாவுடைய குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த முறைமை முற்றாக மாற்றி அமைக்கப்பட்டு இந்த நாங்கள் ஐஎல்ஆர் பெற்றுக்கொள்ற காலம், அதாவது வேலை விசாவில் போனா நாங்கள் ஐஎல்ஆர் பெற்றுக்கொள்ற காலத்தை ஐந்து வருடத்துல இருந்து பத்து வருடமாக அதிகரிக்கணும் என்று சொல்லியும், நாங்கள் சிட்டிசன்ஷிப் எடுக்கக்கூடிய காலத்தை ஒரு வருடத்துல இருந்து ஐந்து வருடமாக, அதாவது மொத்தமாக பதினைந்து வருடங்களுக்கு பிறகுதான் ஒருவருக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்று சொல்லி மிக கடுமையாக ஒரு சட்டம் முன்மொழியப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா, ஒரு இளைஞன் இருபத்தி ஐந்து வயதுல பிரித்தானியாவுக்கு வேலைக்கு சென்றா அந்த பிரித்தானியாவுடைய குடியுரிமையை பெற்றுக் கொள்ளும் போது அவருக்கு நாற்பது வயது ஆகிவிடும். ஏனென்று சொன்னா பதினைந்து வருட காலம் நாங்கள் காத்திருக்கணும். இவ்வளவு காலமும் ஆறு வருடமாக இருந்திருக்கக்கூடிய விடயம் இனிமேல் பதினைந்து வருடம் என்று சொல்கிற மிக கடுமையான ஒரு சட்ட முன்மொழிவு. இது சார்ந்து பிரித்தானிய அரசாங்கம் இப்படியான முடிவுகள் எடுக்க போகுது என்று சொல்லி காத்திருந்துதான் பார்க்கணும். இவர்கள் ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வரார்கள் என்று சொன்னால் அதற்கும் ஒரு விளக்கம் வழங்கப்பட்டிருக்குது. மிக குறிப்பாக நான்கு விடயங்கள் அவதானிக்கப்பட போகுதாம். எப்படி என்று சொன்னா, ஐந்து வருட காலங்கள் நாங்கள் ஒருவரை அவதானிக்கிறதுக்கும் பதினைந்து வருட காலங்கள் நாங்கள் ஒருவரை அவதானிக்கிறதுக்கும் உண்மையிலேயே வித்தியாசம் இருக்குதாக.
பிரித்தானியாவுடைய குடியுரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தர் அவ்வளவுக்கு தகுதியான நபராக இருக்கணும். அதால் நாங்கள் பதினைந்து வருட காலம் அவர் அவதானிக்கணும். எப்படியான அவதானிப்புகளாக இருக்க போகுதுன்னு சொன்னா, முதலாவது விடயம், அந்த பதினைந்து வருட காலத்திலையும் அவர் ஏதாவது அரச நிதியை பெற்றுக்கொள்றார், அதாவது பிரித்தானிய அரசாங்கத்திட்ட இருந்து அவர் ஏதாவது பெனிஃபிட்ஸை பெற்றுக்கொள்றாருன்னு சொல்லி உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். என்னன்னு சொன்னா ஐந்து வருட காலம் சகலராலையுமே சமாளிக்கக்கூடிய காலம். ஆனால் பதினைந்து வருட காலம்ன்றது நீண்ட காலம்ன்றதால அப்பொழுதும் அவர் சமாளிக்கிறாரா என்று சொல்லி மிகப்பெரிய அவதானிப்பு ஒன்றும். அதே போல இரண்டாவது விடயமாக, இவர் அந்த பதினைந்து வருட காலத்துல ஏதாவது கிரிமினல் ரெக்கார்ட், சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறாரா என்று சொல்லியும், மூன்றாவதாக இந்த பதினைந்து வருட காலத்துல பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அவர் எப்படி உதவி இருக்கிறார், அதாவது நிதி பங்களிப்பு எப்படி சொல்லியிருக்கிறார், எவ்வளவு டாக்ஸ் பே பண்றார், என்ன வேலை செய்கிறார்னு சொல்லி இந்த விடயமும் கண்காணிக்கப்படும் என்று சொல்லியும், நான்காவதாக மிக முக்கியமாக ஏதாவது சட்டத்துக்கு புறம்பான வழிகளுக்கு இவர் உதவி செய்கிறார், அதாவது வேறு நாடுகளில் இருந்து இங்க ஆட்களை கொண்டு வரத்துக்கு, அதே போல வேறு ஏதாவது குற்றச்செயல்களுக்கு இவர் உதவி செய்கிறாரா என்று சொல்லி இந்த விடயம் அவதானிக்கப்படும் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கார். உண்மையிலேயே இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தா இப்ப பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பலருக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு பிரித்தானியாவுக்கு சென்றிருக்கக்கூடிய பலருக்கு இது மிகப்பெரிய பேரிடியாக அமையும். என்னன்னு சொன்னா அவர்கள் எல்லோருமே இப்ப இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஒருத்தர் போய் இப்ப வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் இப்ப அந்த ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ணக்கூடிய தகுதியில் இருப்பார். இப்ப இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தா அவர் அப்ளை பண்றதுக்கு இன்னும் ஐந்து வருட காலம் காத்திருக்கணும். ஆக மிக முக்கியமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சட்ட முன்மொழிவு. இந்த விடயங்கள் சார்ந்து பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் அடுத்த முடிவு என்னன்னு சொன்னா சட்டத்துக்கு புறம்பானவர்களுக்கு, அதாவது எந்த விதமான அங்கீகரிக்கப்பட்ட வழிகளும் இல்லாம, அதாவது மாணவர் விசா, வேலை விசா, சுற்றுலா விசான்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட வழிகள் இல்லாம சட்டத்துக்கு புறம்பாக பிரித்தானியாவுக்கு வாரது. உதாரணமாக பிரான்சுக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து வாரது, கப்பல்கள் மூலம் பிரித்தானியாவுக்கு வாரது, இந்த கண்டெய்னர் அதுகளுக்கு இருந்து பிரித்தானியாவுக்கு வாரதுன்னு சொல்லி இப்படியான வழிகளில் பிரித்தானியாவுக்கு வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக மிக மிக கடுமையான சட்டம் ஒன்று நடைமுறையாக இருக்குது. அதாவது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி, அதாவது ஐந்து நாட்களுக்கு முன்னுக்கு இந்த சட்டம் பிரித்தானியாவுடைய ஹோம் ஆபீஸால் அறிவிக்கப்பட்டிருக்குது. மிக மிக கடுமையான சட்டம். என்னன்னு சொன்னா இப்படி சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வந்திருக்கக்கூடிய யாருக்குமே, அது யாராக இருந்தாலும் எத்தனை வயதாக இருந்தாலும் இப்ப எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே இனிமேல் பிரித்தானிய குடியுரிமை இல்லை என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிரித்தானிய அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிக மிக பெரிய விடயம். என்னன்னு சொன்னா இந்த ஆங்கில கால்வாயை கடந்து அதே போல வேறு வழிகளில் இப்ப பிரித்தானியாவுக்கு போய் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது எந்த விதமான விசாக்களோ ஒர்க் பெர்மிட்டோ எதுவுமே இல்லாம பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் குடியுரிமை கிடையாது. இவ்வளவு காலம் எப்படி இருந்தேன்னு சொன்னா அவர்கள் குடியுரிமையை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா பத்து வருட காலம் காத்திருக்கணும், அதற்கு பிறகு உங்களுக்கு ஐஎல்ஆர் கிடைக்கும். ஆனா இனிமேல் அந்த சட்டம் கிடையாது, உங்களுக்கு நிரந்தரமாக குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. ஏன் இப்படி செஞ்சிருக்கிறார்கள்னு சொன்னா இந்த லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வர முதலே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தது, இந்த சட்டவிரோத குடியேறிகளை நாங்கள் முற்றிலுமாக தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லி.
அதற்கு எதிராக பல நடவடிக்கைகள் கொண்டு வந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். முதலாவதாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனேயே முதலாவதாக செஞ்சிருக்கக்கூடிய விடயம் போர்டர் செக்யூரிட்டி என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த பாதுகாப்பு படைப்பிரிவை பிரான்சினுடைய கடலோர எல்லை பகுதிகளை கண்காணிக்க வச்சது. மிக அதிகமாக இதற்கு செலவழிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த படகுகளை கட்டுப்படுத்த முடியலை. இரண்டாவதாக பிரான்ஸ் அரசாங்கத்தோட கூட்டு சேர்ந்து அவர்களுடைய கடற்படை, பிரித்தானியாவோட கடற்படை, இவர்கள் இருவருமே கூட்டாக இணைந்து அந்த கடலோர பகுதிகளை கண்காணித்து கொண்டிருந்தவர்கள். இதுலையும் அவர்களுக்கு கிடைத்தது மாற்றம் தான். என்னன்னு சொன்னா அந்த படகுகளை கட்டுப்படுத்த முடியலை. இதற்கு பிறகுதான் மூன்றாவதாக கையில் எடுத்திருக்கக்கூடியது தொழில்நுட்பம். அதாவது ட்ரோன் கருவிகளை பறக்க விட்டு அந்த படகுகளை அவர்களை புகைப்படம் எடுக்க வைத்து அவர்களுக்கு எதிராக மிக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த படகுகளை கட்டுப்படுத்த முடியல. இதற்கு பிறகுதான் இப்ப இவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய விடயம் இந்த குடியுரிமை. அதாவது நீங்கள் படகுல வாரதண்டா வாங்கோ, ஆனால் உங்களுக்கு குடியுரிமை இல்லை, நீங்கள் எவ்வளவு காலமானாலும் குடியுரிமை உங்களுக்கு தரப்பட மாட்டாது என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல இப்ப பிரித்தானியா ஒழுக்கி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விடயம் தான் இந்த குடிவரவு குடியகல்வுத்துறை அதிகாரிகளுடைய திடீர் சோதனைகள். கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் இந்த சமீப காலத்துக்குள்ள சிக்கியிருக்கிறார்கள். இதுல பலர் இலங்கை தமிழர்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடந்திருக்கு என்று சொன்னா இவர்கள் வேலை செய்யக்கூடிய தளங்கள், அதாவது சூப்பர் மார்க்கெட், பெட்ரோல் செட் என்று சொல்லி இவர்கள் வேலை செய்யக்கூடிய சகல இடங்கள்லையுமே திடீர் சோதனைகள் நடத்தப்படுது. இதில் யாரெல்லாம் வேலை விசா இல்லாம நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீங்களோ, இல்லை உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் இல்லையோ, அவர்கள் அனைவருமே உடனடியாக கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெறுமனவே கைதுகள் மட்டுமில்லை, அவர்களுக்கு தண்டனையும் இருக்குது. என்ன நடக்குதுன்னு சொன்னா இவர்கள் வேலை செய்திருக்கக்கூடியது சட்டத்துக்கு புறம்பாக, ஆக அதன்படி அவர்களுக்கு தண்டனை இருக்குது. அது மட்டுமல்லாம இவர்களுக்கு வேலை கொடுத்திருக்கக்கூடிய அந்த வேலை தளங்களினுடைய முதலாளிமாருக்கும் பிரித்தானிய சட்டத்தின்படி தண்டனை இருக்காம். எப்படி என்று சொன்னா கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் பவுண்ட்ஸ் அவர்களுக்கு அபராதமாக விதிக்கப்படும். அது மட்டுமல்லாம ஒரு சில பாரதூரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதாவது அங்க வேலை செய்திருக்கக்கூடியவர்கள் பல எண்ணிக்கை கணக்கான ஆட்கள் என்று சொன்னா அவர்களுடைய கடையினுடைய உரிமமோ அல்லது வேலை தளத்தினுடைய உரிமமோ உடனடியாக ரத்து செய்யப்படும் என்று சொல்லியும் பிரித்தானிய அரசாங்கம் எச்சரித்திருக்கு. அதே போல இப்படி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த விசா இல்லாத நபரை மீண்டும் நாட்டுக்கு அனுப்புற நடவடிக்கைகள் தான் எடுக்கப்படும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது எவ்வளவு தூரம் சாத்தியமான விடயங்கள் என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி ஒருவேளை இவர் நாட்டுக்கு அனுப்பப்பட்டா மீண்டும் ஒரு வருடத்திலிருந்து பத்து வருடங்கள் இவர் மீண்டும் பிரித்தானியாவுக்குள்ள வரவே முடியாது. அதே போல பிரித்தானியாவை அண்டி வாழக்கூடிய பல நாடுகளுக்கு இவர் செல்லவே முடியாது. அதாவது யூரோப் யூனியன்ல கூட பல நாடுகளுக்கு இவர் செல்ல முடியாது என்று சொல்கிற ஒரு புதிய விதமான தடையும் இருக்குது. என்னன்னு சொன்னா இவர் சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயற்பாட்டில் ஏற்கனவே ஈடுபட்டிருக்கார் என்று சொல்லி பதியப்பட்டிருக்கும். இதன் காரணமாக பல நாடுகளுக்கு இவர் செல்ல இல்லாத தடை விதிக்கப்பட்டிருக்கும். அதே போல நீங்கள் சாதாரணமாக ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க் விசாவில் போய் அகதி தஞ்சம் கோரணும்னு சொன்னா அதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது, நீங்கள் கோரிக்கொள்ளலாம். மாறாக சட்டவிரோத வழிகளில் நீங்கள் பிரித்தானியாவுக்குள்ள நுழைய போறீங்கன்னு சொன்னா தான் நீங்கள் இனிமேல் அப்படியான எந்த விதமான நடவடிக்கையிலையும் ஈடுபடாதீங்க. மிக முக்கியமாக நாங்கள் பிரான்சுக்கு சென்று பிரான்ஸ்ல இருந்து uk போற அப்படியான ஒரு பாரதூரியமான செயற்பாட்டில் இனிமேல் ஈடுபட வேண்டாம். அப்படி செய்யறதால உங்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. மாறாக நீங்கள் அங்க போய் பிடிபட்டு அங்க ஜெயிலுக்கு இருந்து மீளும் நாட்டுக்கு வந்து நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய கடன்கள், அதற்காக செலவழித்திருக்கக்கூடிய பணங்கள் என்று சொல்லி எதுவும் இல்லாம கடைசியா பிரித்தானியாவும் இல்லாம மீளவும் உங்களுடைய சொந்த நாட்டுக்கு வரக்கூடிய நிலைமை தான் இருக்குமாக. இந்த விடயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம். இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.